வணக்கம் அன்பான விருச்சிக ராசி நேயர்களுக்கு ஆவணி மாத ராசி பலன்கள். ஆவணி 1ஆம் தேதி மிகவும் அற்புதமான ஞாயிற்றுக்கிழமையிலே உங்களுக்கு விருச்சிக ராசிக்கு 10ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் 10லே அமைய பெற்று 4ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்ற அற்புதம் என்பது மிக அற்புதமாக இருக்கின்றது. இந்த மாதங்களிலே 17/8/2025 ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்திருக்கின்ற மாதங்களிலே விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு ராசி அதிபதி என்று சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான் மாதம் முழுக்க உங்களுக்கு லாபசானத்திலே இருந்து பூர்வ புண்ணிய சாணம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடம், குழந்தைகளை பற்றி சொல்லக்கூடிய சாணம், உங்களுடைய சிந்தனைகளையும் சொல்லக்கூடிய சாணம் இங்கே சனி செவ்வாயின் பார்வையிலே இருக்கின்றது. உங்களுடைய குலதெய்வங்களின் அருள் என்பது மிகவும் பிரமாதமாக இந்த மாதங்களிலே வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதத்திலே இந்த மாதங்கள் இருக்கின்றது. ராசிக்கு 2ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்க இருக்கின்றார். ராசி பகவான் 8ஆம் இடத்திலே மறைந்து குரு சுக்கிரன் இரு கிரகங்களின் தொடர்பு என்பது இந்த மாதத்தில் ஆரம்பத்தில் இருக்கின்றது. அதே சமயத்தில் 2ஆம் இடத்திலே குரு சுக்கிரனின் தொடர்பு, சனி செவ்வாயின் தொடர்பு, 4 கிரகங்களின் தொடர்பு அற்புதத்தை கொடுக்கின்றது என்றாலும் கூட மாதத்தில் பிற்பகுதியில் சுக்கிர பகவான் 7, 12 என்று சொல்லக்கூடிய விரயாதிபதி லாபஸ்தானத்தில் இருந்து அவர் 9ஆம் இடத்திற்கு வர இருக்கின்றார். 8ஆம் இடத்தில் மறைந்தவர் 9ஆம் இடத்தில் இருந்து அவருடைய பார்வை என்பது சமசப்தம பார்வை என்பது சுக்கிரனுக்கு ஒரே பார்வை இருந்தாலும் அவர் உங்களுடைய முயற்சி சாணத்தை பார்க்க இருக்கின்றார். சரராசியிலிருந்து சரராசியை பார்க்கின்றது. ஆரோக்கியத்திலே நல்லதொரு மாற்றங்கள், வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய, கல்யாணம் நடக்காதவர்களுக்கும் இதுநாள் வரையில் தடைப்பட்டவர்களுக்கும் திரிகோணத்திலே கலத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடியவர், அழகுகளை சொல்லக்கூடிய பெண்களை சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு திரிகோணத்திலே இந்த ஆவணி மாதத்திலே அற்புதமான சுபகாரியங்கள். 10ஆம் இடத்ததிபதி 10ஆம் இடத்திலே ஆட்சி பலம் பெற்று 7, 12 என்று சொல்லக்கூடிய விரையாதிபதி 7ஆம் இடம் கூட்டாளி தொழில் நண்பர்கள் சொல்லக்கூடிய கலத்திர காரகன் திரிகோணத்திலே பலம் பெற்று உங்களுக்கு இந்த மாதம் முழுக்க கல்யாணம் இதுவரையில் தடைப்பட்ட நேர்களுக்கு கல்யாண சுப விசேஷங்கள் சுப நிகழ்வுகள் என்று சொல்லக்கூடியவர் 4ஆம் இடத்ததிபதியும் பஞ்சமசானத்திலிருந்து லாபசானத்தை பார்க்க இருக்கின்றது. வீடு வாசல் சொத்து சுகங்களிலே நல்லதுரை மாற்றத்தையும் 4ஆம் இடத்திலே ராகு பகவான் இருக்கின்றதும் உங்களுக்கு 7ஆம் இடத்திலே சந்திர பகவான் 9ஆம் இடத்ததிபதி பலமிட்டு அவர் உங்களுடைய ராசியை உச்சம் பெற்று பார்க்கின்ற அற்புதம் இந்த மாதத்திலே மிகவும் சிறப்பாக நவகிரக நாயர்கள் பவனி வருகின்ற அமைப்பு என்பது ராசிக்கு 5ஆம் இடத்திலே சனி பகவானும், ராசிக்கு 4ஆம் இடத்திலே கும்பராசியிலே ராகு பகவான் இருக்கின்றதும், ராசிக்கு 10லே சூரியனும் கேதும் இருக்கின்றது, ராசிக்கு 9லே புதன் பகவான் இந்த மாதம் 15ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதிக்கு பிறகு அவர் உங்களுக்கு 10ஆம் இடத்திலே பயிற்சியாக இருக்கின்றது. சுக்கிர பகவான் மாதத்தில் ஆவணி மாதம் 5ஆம் தேதியில் 8ஆம் இடத்தில் இருந்து 9ஆம் இடத்துக்கு பயிற்சியாக இருக்கின்ற இந்த மாதத்திலே சுக்கிர பகவான் இந்த மாதம் கடைசியில் 10ஆம் இடத்திலேயும் பயிற்சியாக இருக்கின்ற அமைப்பு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. நவகிரகங்களில் சஞ்சாரம் என்பது சொல்லிட்டு இருக்கிறேன். இது ஒரு அற்புதம். உங்களுக்கு நவகிரகங்கள் மாறி வருகின்ற அமைப்பு. சுக்கிர பகவான் இந்த மாதத்தில் 30ஆம் தேதி 9ஆம் இடத்தில் இருந்து மீண்டும் 10ஆம் இடத்துக்கு வர இருக்கின்றார். ஆரம்பத்தில் முற்பகுதியில் ஆவணி மாதம் 5ஆம் தேதியில் இருந்து அவர் உங்களுக்கு 9ஆம் இடத்துக்கு பயிற்சியாக இருக்கின்றார். 7 12 கூடையவர், விரையாதிபதி, சுபவிசேஷம் சுப நிகழ்வுகளுக்கு அற்புதமாக நடக்காத காரியங்கள் நடத்தி வைக்கின்ற முயற்சி சாணத்திலே 7 குடையரும் 12 குடையரும் கல்யாண வைபவங்களுக்கு அற்புதமான இந்த ஆவணி மாதங்களிலே நல்லதொரு கொண்டாட்டங்கள், உயர்வுகளையும் வெற்றிகளையும், வீடு வாசல் சொத்து சுகங்கள் வாங்கக்கூடியவர்கள் விற்கக்கூடியவர்கள் வெளிநாடு வெளியூர் செல்கின்றதற்கும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு வகையிலே இந்த ஆவணி மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. அதுவும் 10ஆம் இடத்ததிபதி 10ஆம் இடத்திலே இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு ஆட்சி பலத்திலே இருக்கின்றது. கேதுவும் சூரியனும் சேர்ந்து இருக்கின்ற அற்புதம் நல்லதொரு மாற்றத்தை உங்களுக்கு தொழில் வேலைகளிலே, கவர்மெண்ட் உத்தியோகங்களிலே எதிர்பார்த்த சட்ட சிக்கல், ஏமாற்றம், தடை அனைத்துக்களிலும் வெற்றிகளை கொடுக்கின்ற ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்கின்றது. உங்களுடைய விரயசானத்தை குருவின் அனுகிரகம் என்பது பரிபூர்ணமாக இருக்கின்றது. சுபகாரியங்கள், சுப நிகழ்வுகள், 5ஆம் இடத்திலே சுபகிரகத்தின் பார்வையும் உங்களுடைய முயற்சி சாணத்திலே சுபகிரகத்தின் பார்வையும், 4ஆம் இடத்திலே சுகஸ்தானத்திலே குருவின் பார்வை என்பது வீடு வாசல் சொத்து சுகங்கள் அமையாதவர்களுக்கு அமையக்கூடிய ஒரு அற்புதம். குரு சுய நட்சத்திரத்திலே பவனி வருகின்ற ராகு பகவான் குருவின் நட்சத்திரத்தில் இருந்து 4ஆம் இடத்திலிருந்து அவருடைய பார்வையும் 10ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது தொழில்களிலே வேலைகளிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு அமைப்பு. விருச்சிக ராசி என்பது ஒரு துப்பறியும் துறைகளிலே தேர்ச்சி பெற்றவர்கள், நுணுக்கமான அறிவுகளை பெற்றவர்கள் என்று சொல்லலாம். காவல்துறை, கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட துறைகளிலே, LIC சம்பந்தப்பட்ட துறைகளிலே இருக்கின்றவர்கள் அற்புதமான நல்லதொரு மாற்றத்தை உங்களுக்கு, அதுவும் 8ஆம் இடத்திலே 2 5 என்று சொல்லக்கூடிய 2ஆம் இடம் தனவாக்கு குடும்பஸ்தானம், கண்களை குறிக்கக்கூடியது உங்களுடைய 2ஆம் இடம் என்பது இந்த தனுசு ராசி. அற்புதமான 9ஆம் இடத்தை பற்றி சொல்லக்கூடிய பெரிய மனிதர்கள், உயர்ந்த மனிதர்களையும் பெரியவர்களையும் மதிக்கக்கூடியதும் உங்கள் குடும்பங்களிலே 2ஆம் இடம் என்பது ஆன்மீக ஸ்தலத்தை பற்றி குறிக்கக்கூடிய இந்த தனுசு ராசி அதிபதியும் தனுசு ராசியை பார்க்க இருக்கின்ற அமைப்பு. 10ஆம் இடத்த அதிபதி 10ஆம் இடத்தில் இருந்து 4ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்ற இந்த காலகட்டங்களிலே வீடு வாசல் சொத்து சுகங்களிலே நல்லதொரு மாற்றத்தையும், ஆறுக்குடையவர் என்று சொல்லக்கூடிய ராசி அதிபதியும் லாபசானத்திலே 6ஆம் இடத்துக்கு 6இலே மறைந்தாலும் அவர் இங்கே சட்ட சிக்கல், தடை, தாமதம், ஏமாற்றம் அனைத்துகளிலே சுபபோகமான சகோதரர்களிடம் இருந்து கருத்து வேறுபாடுகள் உள்ளவர்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போகின்றார். காரணம், ராசிக்கு 11வது இடத்திலே ராசி அதிபதி மிகவும் சிறப்பாக அமர்ந்து அந்த 11ஆம் இடத்ததிபதி 11ஆம் இடத்துக்கு 11இலே அமர்ந்திருக்கிறது. ஒன்றுக்கொன்று உபஜயசானங்களிலே நவகிரக நாயர்கள் பவனி வருகின்ற அற்புதம் என்பது விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு ஆவணி மாதங்களிலே 6ஆம் இடம் நல்லதொரு மாற்றத்தை, 6 10 தொடர்புகள் என்பது நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு வகையிலே இருக்கின்றது. 6ஆம் இடம் நோய், கடன், வம்பு வழக்கு, சர்வீஸ் ஓரியண்டல் என்று சொல்லக்கூடிய எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு அமைப்பு. விலங்குகளையும், அதாவது ஆடு மாடுகள் வைத்திருப்பவர்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தை உங்களுக்கு இந்த செவ்வாய் பகவானும் சனி பகவானும் ஒன்றுக்கொன்று 11வது இடத்திலிருந்து 5ஆம் இடத்திலிருந்து ஒன்றுக்கொன்று பார்க்கிற ஒரு அமைப்பு. உபஜயசானங்கள் பொருளாதாரத்திலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கப் போகின்றது. சனி பகவான் கொடுக்கின்றதை யாரும் மறிக்க முடியாது, தடுக்க முடியாது என்று சனி கொடுத்தால் யாரும் கெடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு சனியின் பார்வை உங்களுக்கு வக்ரகதியிலே இருக்கின்ற காரணத்தினாலே நல்ல பலன்களை வாரி வழங்குகின்ற ஒரு அற்புதம் என்பது விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு இந்த ஆவணி மாதங்களிலே அற்புதத்தை வாரி வழங்குகின்றது. இரண்டாம் இடத்திலே சுபகிரகத்தின் பார்வையும், 12ஆம் இடத்திலே சுபகிரகத்தின் பார்வையிலும், நாலாம் இடத்திலே வீடு வாசல் சொத்து சுகங்களிலே சுக்கிர பகவான் 7 12 கூடையர் விரையாதிபதி பார்க்கின்ற பொழுது வீடு வாசல் சொத்து சுகங்கள் அமையாதவர்களுக்கு அற்புதமான சரராசியிலே வெளிநாட்டிலிருந்து வீடு கட்டி வீடு குடிபோகின்றவர்களுக்கும் களத்திர கல்யாண வைபவங்கள் நடத்துகின்றதற்கும் களத்திர காரகன விருச்சிக ராசிக்கு 7 12 என்று சொல்லக்கூடியது. ஏழாம் இடம் என்பது கணவன் மனைவி கூட்டாளி நண்பர் கூட்டுத் தொழில்களை குறிக்கக்கூடியவர். திரிகோணத்திலே பலம் பெற்று உங்களுடைய மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானம், சகோதர ஸ்தானம், வீரிய ஸ்தானம், சிறுதூர பயணங்களை பற்றி குறிக்கக்கூடிய ஸ்தானத்தை திரிகோணம் ஒன்பதாம் இடம் ஆரோக்கிய ஸ்தானம், அந்தஸ்து மதிப்பு மரியாதை, அந்த ஒன்பதாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய சந்திர பகவானும் உங்களுக்கு தேய்பிறை திதியாக இருந்தாலும் அவர் இருக்கின்ற அமைப்பு என்பது ஒன்பதாம் இடத்துக்கு 11 அமர்கின்றது. அதுவும் உச்சம் பெற்று இருக்கின்ற அமைப்பு அற்புதத்தை வாரி வழங்குகின்ற ஒரு அமைப்புகளிலே இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. அந்த வகையிலே விருச்சிக ராசிக்காரனர்களுக்கு இந்த கோச்சார ராசி பலன்கள் என்பது நவக்கிரக நாயகர்கள் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலே குரு பகவானுடைய பார்வை குடும்பங்களிலே நல்லதொரு ஏற்றமான உயர்வுகளையும் சுப விசேஷங்கள், சுப கல்யாண விசேஷங்கள், வீடு குடிபோகுதல் என்று சொல்லக்கூடிய பலதரப்பட்ட சுபகாரியங்களுக்கு எடுத்த ஒரு அற்புதம் என்பது ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய பார்ட்னர்களையும் கூட்டாளிகளையும் கணவன் மனைவிகளையும் குறிக்கக்கூடிய இந்த சாணாதிபதி திரிகோணத்திலே பலம் பெற்று அவர் ஒன்பதாம் இடத்தில் இருந்து உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்க இருக்கின்ற அற்புதம் உங்களுடைய கணவன் மனைவியாக இருந்தாலும் கூட்டாளி நண்பர் உறவினர்கள் அனைவர்களிடமே அற்புதமான உயர்வுகளை இந்த மாதங்களிலே கொடுக்கின்ற ஒரு வகையிலே இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. சுக்கிர பகவான் பெண்களை குறிக்கின்றவர் மட்டுமல்ல, அவர் கலத்திரக்காரகனாகவும் இருந்து ஏழாம் இடத்ததிபதியும் கலத்திரக்காரகனாகவும் ஒரே கிரகமாக அமையப்பட்ட விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரனால் கொடுக்கக்கூடிய அற்புதமான அளப்பரிய ஏற்ற உயர்வுகளையும் உயர்தரமான யோகங்களையும் தகப்பனார்களால் நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்க போகின்ற முயற்சி சாணம் இளைய சகோதரர்களால் நல்லதொரு வெற்றிகளையும் எடுக்கின்ற காரியங்களிலே வெற்றி பெறுகின்ற ஒரு அமைப்பு இந்த மூன்றாம் இடம் விருச்சிக ராசிக்கு மகர ராசி என்பது காலபுருஷ தத்துவத்தில் 10வது இடத்தில் அமையப்பெற்ற உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வேலைகளுக்காகவும் தொழில்களுக்காகவும் உயர்தர முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே உங்களுக்கு இருக்கின்றது. ராசிநாதன் ஆறுக்குடையவர் என்று சொல்லக்கூடியவர் ஆறாம் இடத்துக்கு 11ஆம் இடத்தில் ஆறாம் இடத்துக்கு 6க்கு 6லே இருந்தாலும் அவர் இருக்கக்கூடிய ராசிக்கு 11வது இடத்திலே அமரப்பட்டு அவருடைய பார்வையும் உங்களுக்கு இரண்டாம் இடத்திலே பார்க்க இருக்கின்றது. இந்த மாதத்தில் 5ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு குரு பகவானுடைய பார்வையும் இரண்டாம் இடத்திலே கிடைக்கப்பெறுகின்றது. செவ்வாய் பகவான், சனி பகவான் என்று சொல்லக்கூடிய மூன்று கிரகங்களின் பார்வை உங்களுடைய இரண்டாம் இடத்திலே தனவாக்கு குடும்ப சாணத்திலே பார்க்க இருக்கின்ற பொழுது பொருளாதார சம்பந்தப்பட்ட கடன், நோய், வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட நல்லதொரு மாற்றத்தையும் உயர்வுகளையும் கொடுக்கின்றது. தொழில்களிலே இருக்கின்றவர்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. இந்த சனி பகவான் நாளுக்குடையவரும் ஐந்தாம் இடத்துக்கு 12ஆம் இடம் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வீகத்தை விட்டு வெளிநாடு வெளியூர் செல்கின்றவர்களுக்கும் இந்த மாதங்களிலே நல்ல மாற்றத்தை, கடல் கடந்து தொழில்களுக்காகவும் வேலைகளுக்காகவும் தன்னுடைய பூர்வீகத்தை விட்டு செல்கின்றவர்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு வகையிலே இந்த கடல் ராசியிலே சனி பகவான் வக்ரகதியிலும் ராசி அதிபதி என்று சொல்லக்கூடியவர் விருச்சிக ராசிக்கும் 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மேச ராசி அதிபதி மேச ராசிக்கு ஆறிலே மறைந்தாலும் 11ஆம் இடத்திலே அவர் சென்றிருக்கின்ற பொழுது கடன் நோய் வம்பு வழக்குகளிலும் உங்களுடைய ஆசை அபிலாசைகள் வெற்றி பெறுகின்ற ஒரு அற்புதம் என்பது இந்த 11வது இடத்திலே இருக்கின்றது. 11வது இடத்த அதிபதி என்று சொல்லக்கூடியவர் ராசிக்கு 9ஆம் இடத்திலிருந்து மீண்டும் திரிகோணத்திலிருந்து மீண்டும் கேந்திரத்திலே வருகின்ற ஒரு அற்புதம். கேந்திர திரிகோணங்களிலே இருக்கக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு வளமான செல்வ செழிப்பையும் உயர்தர தொழில்களிலேயும் வேலைகளிலேயும் நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்க இருக்கின்ற அமைப்பு, தொழில் வேலைகளில் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதம் இந்த ஆவணி மாதங்களிலே வருகின்றது. 7ஆம் இடம் இது நாள் வரையில் கலத்திரங்கள் கல்யாண வைபவங்கள் நடக்காதவர்களுக்கு தடைப்பட்ட நேர்களுக்கும் சந்திர பகவான் 9 கூடவர் 9ஆம் இடத்துக்கு 11ஆம் இடத்திலே இருந்து இந்த 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது மறையாம உபஜயஸ்தானத்திலே இருந்து தன்னுடைய வீட்டிற்கு மறையாமல் இருக்கின்ற ஒரு அமைப்பு அற்புதத்தை வாரி வழங்குகின்றது. அந்த சந்திர பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசியை பார்க்க இருக்கின்ற அற்புதம். பெண்களால், கணவன்களால், கணவன் மனைவிகளால், கூட்டாளிகளால், உறவினர்களால் நல்ல மாற்றங்களையும் கொடுக்கின்றது. பெண்களுடைய உதவிகள் கிடைக்கப் பெறுகின்றது, நண்பர்களுடைய உதவிகள் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு அற்புதம் என்பது ராசியை 7ஆம் இடத்திலிருந்து சந்திர பகவான் பார்க்கின்ற பொழுது ஏதோ ஒரு வகையிலே யாராவது ஒரு பெண்கள் உங்களுக்கு உதவ மாட்டார்களா என்று ஏக்கத்துடன் கவலையுடன் இருந்தவர்களுக்கு இந்த மாதங்களிலே பெண்களால் நல்லதொரு ஆதாயங்களை கிடைக்கின்றது. 7ஆம் இடத்திலே சந்திர பகவான் ராசியை பார்க்க இருக்கின்றது. 9ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடத்தை பார்க்க இருக்கின்ற சுக்கிர பகவான் என்று சொல்லக்கூடியவர் 7, 12 குடையர் விரையாதிபதி சுப விசேஷம் சுப நிகழ்வுகள் நடத்தாதவர்கள் இந்த மாதங்களிலே கண்டிப்பாக நடத்தி தீர வேண்டும் என்ற ஒரு அற்புதம் நவக்கிரகங்களின் கட்டாயங்கள் இருக்க பெறுகின்றது. நவகிரகங்களில் சஞ்சாரம் அற்புதம் என்பது அள்ளி கொடுக்கின்ற ஒரு வகையிலே 9ஆம் இடத்திலே 7, 12 குடையர் ஏதோ ஒரு வகையிலே நாடு டு நாடு, வெளிநாடு, வெளியூரிலிருந்து நாட்டுக்கு வருகின்றவர்களுக்கும் வீடு வாசல் சொத்து சுகங்கள் என்று சொல்லக்கூடிய அமையாதவர்களுக்கு அமைய பெறுகின்றது. 4ஆம் இடத்திலே ராகு பகவான் இருக்கின்றது. ராகுவை குருவின் பார்வை என்பது பரிபூரணமாக வீடு வாசல் சொத்து சுகங்களிலே ஒரு அற்புதத்தையும் இந்த 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசிக்கு காலபுருஷ தத்துவம் என்று சொல்லக்கூடிய தலையாய ராசி என்று சொல்லக்கூடிய ராசிக்கு இந்த கும்பராசி என்பது 11வது இடத்திலே கும்பத்தின் கோயிலின் கும்பம் என்று சொல்லக்கூடிய இந்த கும்ப ராசி அதிபதியும் 4க்கு 2 உங்களுக்கு திரிகோணத்திலே பலம் பெற்று குழந்தைகளால் ஆதாயங்களை பெறுகின்ற ஒரு அமைப்பு, உங்களுடைய சிந்தனைகளிலே தொழில் சம்பந்தப்பட்டு யோசிக்கக்கூடிய ஒரு அற்புதம் என்பதும், தாய்மார்களால் உங்களுக்கு உதவிகள் பெறுகின்றது, சகோதரிகளால் உங்களுக்கு நீங்கள் எடுக்கின்ற காரியங்களிலே முயற்சிகளை வாரி வழங்குகின்ற ஒரு அற்புதம் என்பதும், தன வாக்கு குடும்ப ஸ்தானத்திலே குருவின் பார்வை மட்டுமல்லாதது சுக்கிர பகவானும் மாதத்தில் முற்பகுதியிலும் பிற்பகுதியில் 9ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய முயற்சி ஸ்தானத்திலே பெண்கள் சம்பந்தப்பட்ட வகையிலே உங்களுக்கு எடுக்கின்ற காரியங்களிலே தடை தாமதம் இல்லாத வெற்றிகளை வாரி வழங்குகின்ற தொழில்களிலே தொழில் காரகன் ஆட்சி பலம் பெற்று இந்த 12 மாதங்களிலே ஆவணி மாதம் என்பது தன்னுடைய சொந்த ராசியிலே சூரிய பகவான் சிம்மாசனத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய ஸ்திர ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய இந்த நெருப்பு ராசி அதிபதி நிரந்தரமாக உங்களுக்கு தொழில்களை வாரி வழங்கப் போகின்ற தொழில் வேலைகளிலே இருக்கின்றவர்களுக்கும் கேது பகவானுடைய சூட்சுமத்தில் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு வகை என்றாலும் தொழில் சம்பந்தப்பட்ட இடங்களிலே நெருப்பு சம்பந்தப்பட்ட இடங்களிலே சற்று கவனத்தை பின்பற்ற வேண்டிய ஒரு அமைப்பு. மூத்த சகோதரர்கள் இருக்கக்கூடிய ஒரு இடங்களிலே ஆசை அபிலாசை என்று சொல்லக்கூடிய இடங்களிலே சற்று நெருப்பு சம்பந்தப்பட்ட இந்த 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய பொருளாதாரமாக இருந்தாலும் வேலை செய்கின்ற இடமாக இருந்தாலும் அந்த இடங்களிலே கொஞ்சம் நெருப்பு சம்பந்தப்பட்ட இடங்களிலே கவனித்து செல்ல வேண்டிய ஒரு அமைப்பு. காரணம், உங்களுக்கு லாபத்தை சொல்லக்கூடிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்திலே சுக்கிர பகவான் நீச்ச பெறுகின்ற ஒரு அமைப்பு. பெண்கள் சம்பந்தப்பட்ட வகையிலே ஒரு சில தீக்காயங்கள் தடை தாமதங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு இருக்கின்றது. அதே வகையில் மூத்த சகோதரியெல்லாம் காயங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. ஒரு சில நேரங்களில் தடை தாமதங்கள் கருத்து வேறுபாடுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. ஆனாலும் நீங்கள் எதிர்பார்த்த உங்களுடைய ஆசை பூர்த்தியாகின்ற ஒரு அற்புதம். ராசிநாதன் ஆறுக்குடையராக நீங்களாக இருந்து இந்த வம்பு வழக்கு என்பது உங்களாலேயே வரக்கூடிய ஒரு அமைப்பு. நீங்கள் கவனித்து நிதானமாக சிந்தித்து செயல்பட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதங்களிலே வெற்றிகளை பெறுகின்ற ஒரு அமைப்பு. சகலவிதமான நவகிரகங்களின் சஞ்சாரம் ஒரு அற்புதத்தை வாரி வழங்குகிறது. குடும்பஸ்தானங்கள் நவகிரக குருவின் அமைப்புகளிலே நவகிரகங்களின் தொடர்புகள் மிகவும் நல்லதொரு மாற்றத்தையும் 9ஆம் இடம் ஆரோக்கிய ஸ்தானத்திலிருந்து முயற்சி ஸ்தானத்தை பார்க்கின்றது அற்புதமும், வீடு வாசல் சொத்து உங்களின் நல்லதொரு மாற்றம், பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நாளுக்குடையவர் 4ஆம் இடத்துக்கு கேந்திர ஸ்தானத்திலே ராசிக்கு 8ஆம் இடத்திலே மறைந்தாலும் எதிர்பாராத நல்லதொரு மாற்றத்தையும் லாட்ரி சீட் சம்பந்தப்பட்ட உயர்வுகளையும் 2 5 குடையவர் உங்களுக்கு 8ஆம் இடத்திலே மறைந்து 2ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது மறைமுகமாக உங்களுக்கு பொருளாதார சம்பந்தப்பட்ட உயர்வுகள் வர கிடைக்கின்ற ஒரு அற்புதம். உங்கள் வாக்குகளிலே நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்றது. ஆரோக்கியத்திலே அற்புதமான உயர்வு, வெளிநாடு வெளியூர் செல்கின்ற ஒரு அமைப்பு, தாய்மார்களால் மேன்மை, தகப்பனால் தொழில் சம்பந்தப்பட்ட வகையிலே உயர்வுகளையும் வெற்றிகளையும் கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே இருக்கு. விருச்சிக ராசியை பொறுத்தவரை சகலவிதமான நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. தனவாக்கு குடும்பஸ்தானத்திலே குருவின் பார்வை மட்டுமல்லாதது உங்களுடைய 12ஆம் இடத்திலே குருவின் பார்வை 5வது பார்வையாக கிடைக்க இருக்கின்ற சுபகாரியங்கள், சுப நிகழ்வுகள், வேலை சம்பந்தப்பட்ட தொழில் சம்பந்தப்பட்ட இடமாற்றங்கள் நல்லதொரு உயர்வுகளை கொடுக்கின்ற ஒரு வகையிலேயும் 4ஆம் இடத்திலேயும் ஒரு போகக்காரகன் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் இருக்கின்றது. உங்களுக்கு வீடு வாசல் சம்பந்தப்பட்டு பெரிய வீடுகளையும் கட்டக்கூடிய ஒரு அமைப்பும் இங்கே இருக்கின்றது. பொருளாதாரத்திலே நல்ல மாற்றங்களையும் கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளிலே விருச்சிக ராசியை பொறுத்தவரையில் இந்த ஆவணி மாத ராசி பலன் மிகவும் அற்புதத்தை வாரி வழங்குகின்ற அமைப்பு மட்டுமல்லாதது விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு இந்த ஆவணி மாதம் 6ஆம் தேதியில் திதி தர்ப்பணம் கொடுக்கின்றவர்கள் உங்களுக்கு 10ஆம் இடத்திலே சூரியனும் சந்திரனும் 6ஆம் தேதி சேருகின்ற பொழுது நெருங்குகின்ற பொழுது இந்த அமாவாசை திதி என்பது நடைபெறுகின்றது. அந்த அமாவாசை திதியிலே விருப்பமுள்ள நேயர்கள் முன்னோர்களை நினைவு கூர்ந்து திதி தர்ப்பணம் செய்தால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் நல்லதொரு உயர்வுகளையும் வெற்றிகளையும் கொடுக்கின்ற ஒரு அமைப்பு நவகிரகங்கள் கொடுக்கின்ற ஒரு வகையாக இருக்கின்றது. அந்த வகையிலே விருப்பமுள்ள நேயர்கள் கலந்து இந்த திதி தர்ப்பணத்திலே செய்து வந்தால் உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லதொரு முன்னேற்றத்தை கொடுக்கும். மீண்டும் நல்லதொரு அற்புதங்களை உங்களுக்கு நவகிரக நாயகர்கள் குருவின் அனுகிரகம் உங்களுடைய ராசியை பார்க்க இருக்கின்றது. 12ஆம் இடம் விரயஸ்தானம், தூக்கஸ்தானம், வெளிநாடு வெளியூர்களை சொல்லக்கூடிய தொழில் சம்பந்தப்பட்ட துறைகளிலே செல்கின்றவர்களுக்கு குருவின் அனுகிரகம் 8ஆம் இடத்திலே எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் லாட்டரி சம்பந்தப்பட்ட யோகங்களையும் கொடுக்கின்ற ஒரு வகையிலே வீடு வாசல் சொத்து சுகம் பூர்வ புண்ணியஸ்தானம் 6ஆம் இடம் தொழில் வேலைகளிலே ஒரு அற்புதத்தை கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது இந்த மாதம் என்பது. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை 10ஆம் இடத்ததிபதி 10ஆம் இடத்திலே ஆட்சி பலம் பெற்று அவர் இருக்கின்ற அமைப்பு என்பது அவருடைய சிம்மாசனத்தின் அதிபதி உங்களுக்கு தொழில்களிலே வேலைகளிலே உயர்ந்த இடங்களிலே பெரிய மனிதர்கள் இருக்கக்கூடிய உயர்ந்த மனிதர்களின் நெருக்கம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு இருக்கின்ற ஒரு வகையாக இந்த மாதங்களிலே இருக்கின்றது. நேயர்களே, நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.